ஸ்ரீ குருப்யோ நமக. ஷீரடி சாய்பாபா சத்சரிதம் பார்ட் 5. சாய்பாபாவின் மகிமைகள். சாய்பாபா பக்தர்களுக்கு அவர்களின் இஷ்ட தெய்வங்களின் உருவங்களில் காட்சி தந்து அருள் புரிந்த அற்புதங்கள் ஏராளம் உண்டு. மருத்துவர் ஒருவருக்கு வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் நண்பராக இருந்தார். மருத்துவர் தீவிர ராமபக்தர். அந்த அதிகாரியோ சாய்பாபாவின் தீவிர பக்தர். ஒருமுறை வருவாய்த்துறை அதிகாரி ஷீரடி சென்று சாய்பாபாவை தரிசிக்க விரும்பினார். அவர் எங்கு சென்றாலும் மருத்துவ நண்பரும் உடன் செல்வது வழக்கம். எனவே ஷீரடிக்கு தன்னுடன் வருமாறு மருத்துவரை அழைத்தார். அப்போது மருத்துவர், நான் ஸ்ரீராமரையே தெய்வமாக கொண்டவன், எனக்கு எல்லாமே ஸ்ரீராமர்தான், அதனால் வேறு யாரையும் நான் வணங்குவதில்லை, அதனால் நீங்கள் மட்டும் போவதுதான் சரி, நான் வரவில்லை என்று கூறிவிட்டார். நண்பரான வருவாய்த்துறை அதிகாரி, ஸ்ரீராமரின் மீது உங்களுக்குள்ள பக்தியை நான் அறிவேன், அதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. மேலும் நீங்கள் சாய்பாபாவை வணங்கிதான் ஆக வேண்டும் எந்த கட்டாயமும் இல்லை. யாரும் உங்களை வற்புறுத்தவும் மாட்டார்கள். நாம் இருவரும் சேர்ந்தே பயணம் செய்வது வழக்கம். எனது திருப்திக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் நீங்கள் வந்தாக வேண்டும் என்று உரிமையுடன் அழைத்தார். நண்பரின் அன்புக்கு கட்டுப்பட்ட மருத்துவர் அவருடன் ஷீரடி சென்றார். இருவரும் சாய்பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றனர். அப்போதுதான் அந்த அதிசயம் நடந்தது. சாய்பாபாவின் பக்தரான வருவாய்த்துறை அதிகாரி மகானை வணங்குவதற்கு முன் அவரை முந்திக் கொண்டு முன்னால் விரைந்து சென்ற மருத்துவர் எவருமே எதிர்பாராத விதமாக சாய்பாபாவின் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். இரு கைகளையும் கூப்பி சாய்பாபாவை பக்தியுடன் வணங்கினார். மட்டற்ற வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்த அதிகாரி மருத்துவரின் மனமாற்றத்திற்கான காரணத்தை கேட்டார். அந்த மருத்துவர், என் அன்புக்குரிய ஸ்ரீராமர் அந்த ஆசனத்தில் வீற்றிருக்க கண்டேன், அதனால் பணிந்து வணங்கினேன். மீண்டும் அந்த இடத்தை பார்க்கும்போது அங்கு சாய்பாபா இருந்தார். ராமர் வேறல்ல, சாயி வேறல்ல என்று உணர்ந்து கொண்டேன் என்று கூறினார். சாய்பாபா ஒரு முழுமையான யோகி, அவதார புருஷர் என்று நெகிழ்ச்சியுடன் கண்ணில் கண்ணீர் மல்க கூறினார். பாபா சாய்பாபா ஆனது எப்படி தெரியுமா? ஷீரடி சாய்பாபாவிடம் எத்தனையோ பக்தர்கள் நெருக்கமாக இருந்தார்கள். ஆனால் பாபாவிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்த ஒரே பக்தர் மகல்சாபதி. சாய்பாபா மகல்சாபதி இவர்களின் இருவரது வாழ்க்கையும் இரண்டர கலந்து இருந்தது. இன்று உலகத்தில் இருக்கும் கோடிக்கணக்கான பக்தர்கள் ஷீரடி சாய்பாபாவின் அதிசயத்தை உணர்ந்து அவரை பூஜை செய்து வழிபாடு செய்கிறார்கள் என்றால் அதற்கு மூல காரணமாக இருந்தவர் மகல்சாபதி. ஷீரடிக்கு வந்த இளம் பாபா பெயரை சாய்பாபா என்று மாற்றிய பெருமை மாமனிதரான இந்த மகல்சாபதிக்கே சேரும். மேலும் சாய்பாபா என்ற மந்திர சொல்லில் பக்தர்கள் மயங்கி கிடப்பதற்கான காரணமும் இவரேதான். ஷீரடியில் சாய்பாபாவை 40 வருடங்கள் பூஜித்து ஆராதித்து வழிபட்ட சிறப்பும் இவருக்கு உண்டு. சாய்பாபாவிற்கு அவர் வெறும் பக்தனாக மட்டுமல்லாமல் வேலைக்காரனாகவும் இருந்தார்.
யார் இந்த மகல்சாபதி? மகல்சாபதிக்கு வசதி வாய்ப்பு கிடையாது. பரம ஏழை. ஆனால் நல்ல மனிதர். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர். ஷீரடியில் உள்ள கண்டோபா கோவில் அவரது குலதெய்வமாகும். இந்த கோவிலில் குடிகொண்டிருக்கும் மூலவர் சிவனின் பெயர் மகல்சாபதி. இவருடைய பெற்றோர்கள் அந்த பெயரையே இவருக்கு வைத்திருந்தார்கள். அக்கோவிலின் பூஜாரியாகவும் அவரே இருந்தார். பொற்கொல்லர் இனத்தை சேர்ந்த மகல்சாபதிக்கு குடும்பத் தொழில் ஏற்றதாக இல்லை. விவசாய நிலம் 7 ஏக்கர் இருந்தும் விளைச்சல் இல்லாததால் அதிலிருந்து அவருக்கு வருமானம் எதுவும் கிடைக்கவில்லை. வறுமையில் வாடிய அவர் கண்டோபா ஆலயத்தில் வரும் வருவாயை மட்டுமே சார்ந்திருந்தார். அந்த வருமானமும் கோவில் நிர்வாக செலவுகளுக்கு சென்றது. மகல்சாபதியின் வாழ்க்கை வறுமையில் சிக்கியது. மனைவி, 3 மகன்கள், ஒரு மகளை காப்பாற்ற அவர் கடும் போராட்டங்களை எதிர்கொண்டார். இந்த சூழ்நிலையில்தான் முதல் முதலில் இளம் பாபாவை சந்தித்தார். ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருந்த இளம் பாபாவின் செயல்பாடுகள் மகல்சாபதியை ஈர்த்தன. ஆனால் அவர் திடீரென மாயமாகிவிட்டார். பாபா மீண்டும் ஷீரடிக்கு திரும்பிய போது முதன் முதலில் மகல்சாபதிதான் அவரை பார்த்தார். மகிழ்ச்சி பொங்க அவர் ஆவோசாய் என்று அழைத்தார். அன்று அவர் அப்படி அழைத்த பெயரே பாபாவுடன் இணைந்து சாய்பாபா என மாறி இன்று வரை நிலைத்து கொண்டிருக்கிறது. சாய்பாபா சத்சரிதம் பார்ட் 6 தொடரும்.